ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து விழி அழகிகளோட பாப்பா. விழி அழகிக்கு 4 பாப்பா, 3 மேல் பப்பி, 1 ஃபீமேல் பப்பிங்க. அதில் வந்து நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டலுக்கு ரெகுலராக வந்து ட்ரீட்மெண்ட்டு பப்பிகளுக்கு பார்க்குற அவங்களோட கிளைண்டு ஒருத்தவங்க நம்மக்கிட்ட மேல் பப்பி பிளாக்கில் கேட்டிருந்தாங்க. நல்லா வளர்க்குற இடம், அவங்க வீட்டுக்கு தான் கேட்டாங்க. ஒரு பால் பண்ணை அவங்க வச்சுருக்காங்க, அதனால் அங்கே கொடுத்துட்டோம். அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கலைவாணி சிஸ்டர், பவானியிலேருந்து நம்ம கலைவாணி சிஸ்டர் மூலிமா 2 பப்பி வந்து இவங்களும் வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு தான் கேட்டிருந்தாங்க. பப்பிகளோட வீடியோ அனுப்புனா பிடிச்சி போய் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் மேகலா சிஸ்டரு பப்பிக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால அங்கே போகணுன்னு சொல்லிட்டு எங்கள் பையன் இன்றைக்கி காலேஜ் லீவு, அவங்ககிட்ட பேக் பண்ணி கொடுத்தேன். அவனும் அவன் ஃப்ரெண்டும் போய் நல்லபடியாக அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் பேர் ராமசாமி, அவரும் எடுத்துகிட்டு போயிட்டார். பப்பிகள்லாம் எந்த லெவலில் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவங்க வந்துட்டாங்கங்க, நல்லா விளையாடுறாங்க. 2 பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்க போகிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு அப்பப்போ வீடியோ அனுப்புகிறேன்னு சொன்னார். பாவம் அவங்க அம்மாவுக்கு தான் கண் இல்லை, இந்த பிள்ளைங்களாவது போய் நல்ல இடத்துல இருக்கட்டும். அடுத்து இன்னொரு ஃபீமேல் பப்பி இருக்கா பிளாக்கில், அவளையும் யாருக்காவது கொடுத்துட்டு விழியலைக்கு மாரெல்லாம் வத்துனதுக்கப்புறம் கருத்தடை பண்ணிடலான் இருக்கேங்க. கருத்தடை பண்ணி லைஃப் லாங் அவள் நம்ம கூட தான் இருக்க போகிறா. நம்ம பார்த்துருக்குற இடத்துல கொண்டு போய் வச்சு அவளுக்கு லைஃப் லாங் நம்ம பார்த்துக்க போகிறோம். Thank you எல்லாருக்கும்.